வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனல் தமிழ் இல்லங்களுக்கு வரவேற்கிறோம். இன்று நான் பற்றி விளக்கப் போகிறேன் 3 படுக்கை அறை சுயாதீன வீடு. இது விற்பனைக்கு வந்துள்ள கேட்டட் சமூக வீடு ஆகும். நண்பர்களே, வீட்டிற்கு மேலே உள்ள கூடுதல் விவரங்களுக்கு முழு வீடியோவையும் பார்க்கவும். ஏனென்றால் இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்தால் எந்தவொரு முக்கியமான தகவலையும் நீங்கள் இழக்க நேரிடலாம். நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் முழு வீடியோவையும் பார்த்த பிறகு உரிமையாளர் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தையும் விசிட் செய்யலாம். இது மொத்தம் 3 படுக்கையறை சுயாதீன வீடு மற்றும் இது ஒரு அவசர விற்பனை வீடு. இப்போது வீட்டின் பார்க்கிங் பகுதியை பார்ப்போம். இந்த பார்க்கிங் பகுதியில் மற்றும் இங்கே நீங்கள் எளிதாக ஒன்று அல்லது இரண்டு பைக்குகள் நிறுத்த முடியும் மற்றும் நீங்கள் எளிதாக ஒரு கார் நிறுத்த முடியும். இந்த பில்டர் கட்டுமான கிழக்கு எதிர்கொள்ளும் மற்றும் மூலையில் பிட் வீட்டில் உள்ளது. இந்த வீட்டின் மொத்த செலவு 20 லட்சம், ஆனால் நீங்கள் இந்த வீட்டை 15 லட்சத்திற்கு மட்டுமே பெறுகிறீர்கள். நண்பர்களே, இது ஒற்றை உரிமையாளர் தெளிவான தலைப்பு வீடு. அனைத்து காகித வேலைகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. நாங்கள் எங்கள் முடிவில் இருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்துள்ளோம். பின்னர் அதை இந்த சேனலில் இடுகையிடுகிறோம். நண்பர்களே, வீட்டிற்கு மேலே உள்ள கூடுதல் விவரங்களுக்கு முழு வீடியோவையும் பார்க்கவும். ஏனென்றால் இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்தால் எந்தவொரு முக்கியமான தகவலையும் நீங்கள் இழக்க நேரிடலாம். முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் உரிமையாளர் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை விசிட் செய்யலாம். நீங்கள் மொத்த ஆக்கிரமிப்பின் அடிப்படையில் சென்றால் இந்த வீட்டின் மொத்த ஆக்கிரமிப்பு 315 சதுர கெஜம் ஆகும். வீட்டிற்கு வெளியே விருந்தினர் கழிவறையும் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் ஏசி பொருத்தும் நோக்கத்திற்காக இந்த பக்க இடைவெளியையும் துணி துவைக்கும் பகுதி நோக்கத்திற்காக பின் இடைவெளியையும் பயன்படுத்தலாம். இந்த வீட்டிற்கு அனைத்து அனுமதிகளும் எடுக்கப்படுகின்றன. மேலும் இந்த வீட்டிற்கு 24 மணி நேர தண்ணீர் வசதியும் உங்களிடம் உள்ளது. இந்த தரமான கட்டுமானம் வீட்டிற்குள் மட்டும் செய்யப்படவில்லை, தரமான பொருள் வீட்டிற்கு வெளியேயும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அவுட்வியூ மற்றும் பெரிய பார்க்கிங் பகுதியில் உள்ளது. நீங்கள் எளிதாக ஒன்று அல்லது இரண்டு பைக்குகளை நிறுத்தலாம். மேலும் இந்த பார்க்கிங் பகுதியில் ஒரு காரை நிறுத்தலாம். நண்பர்களே, இது ஒற்றை உரிமையாளர் தெளிவான தலைப்பு வீடு. அனைத்து காகித வேலைகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. நாங்கள் எங்கள் முடிவில் இருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்துள்ளோம். பின்னர் அதை இந்த சேனலில் இடுகையிடுகிறோம்.
இந்த வீட்டின் கதவுகள் மற்றும் தளபாடங்கள் கூட தேக்கு மரத்தால் செய்யப்படுகின்றன. இந்த அழகான தவறான உச்சவரம்பு மற்றும் தரமான பளிங்கு முடித்த விசாலமான மண்டபம் காட்சி. இது டிவி லாங்கு பகுதி. இந்த வீட்டிற்கு நிலுவையில் உள்ள அனைத்து மின் பணிகளும் முடிக்கப்பட்டு இது வீட்டை நகர்த்த தயாராக உள்ளது. நீங்கள் தரமான பளிங்கு முடித்த மற்றும் அனைத்து அறைகள் முழுவதும் வடிவமைக்கப்பட்ட அழகான தவறான உச்சவரம்பு வேண்டும். மண்டபம் மட்டுமல்ல, அனைத்து படுக்கையறைகளும் கூட மிகவும் விசாலமானவை. இது 3 படுக்கை அறை சுயாதீன வீடு. இது விற்பனைக்கு வந்துள்ள கேட்டட் சமூக வீடு ஆகும். இந்த வீடு பிரதான இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள் உங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள், மால்கள் மற்றும் மருத்துவமனைகளும் உள்ளன. இது ஒரு கேட்டட் சமூக வீடு என்பதால் உங்களுக்கு 24/7 பாதுகாப்பு இருக்கும். உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் காற்றோட்ட நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்களும் வழங்கப்படுகின்றன. இது இணைக்கப்பட்ட கழிவறையுடன் விசாலமான மாஸ்டர் படுக்கையறை. முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் வீடு வாங்குவதற்காக எங்கள் அலுவலகத்திற்கு நேரடியாக செல்லலாம். மேலும் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடலாம் அல்லது இன்ஸ்டா ஐடி மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தயவு செய்து உங்கள் பெயர், தொடர்பு எண் மற்றும் நீங்கள் ஆர்வமாக இருக்கும் வீட்டையும் வழங்க மறக்காதீர்கள். இப்போது சமையலறை பகுதியை பார்ப்போம். சமையலறை பகுதிக்கு எதிர் நீங்கள் பெரிய இடைவெளியுடன் வழங்கப்படுகிறீர்கள். இந்த இடைவெளியை நீங்கள் டினைம் இடைவெளியாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் காற்றோட்ட நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்களும் வழங்கப்படுகின்றன. சமையலறை பகுதிக்கு அருகில் உங்களுக்கு பூஜை அறை உள்ளது. சமையல் அறைக்கு பக்கத்தில் இருக்கும் இந்த பூஜை அறையை நீங்கள் அனைவரும் பார்க்கிறீர்களா? இந்த வீடு 100 விழுக்காடு வாஸ்துவுடன் கட்டப்பட்டுள்ளது. இது பில்டர் கட்டுமான வீடு. பூஜை அறைக்கு அருகில் விசாலமான மற்றும் திறந்த சமையலறை பகுதி உள்ளது. இது திறந்த சமையலறை பகுதி. உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் காற்றோட்ட நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்களும் வழங்கப்படுகின்றன. நண்பர்களே, நீங்கள் இந்த வீட்டிற்கு G+1 ஒப்புதல் வேண்டும். நீங்கள் வாடகை மூலம் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். நண்பர்களே, இது எமர்ஜென்சி சேல் ஹவுஸ். அதனால் தான் இந்த வீட்டை மிக மிக குறைந்த விலையில் பெறுகிறீர்கள். சமையலறை பகுதிக்கு எதிர் நீங்கள் பெரிய இடைவெளியுடன் வழங்கப்படுகிறீர்கள். இந்த இடைவெளியை நீங்கள் டினைம் இடைவெளியாக பயன்படுத்தலாம்.
நண்பர்களே, இது மற்றொரு படுக்கையறை. காற்றோட்டம் நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் தேவைப்படும் இடங்களில் உங்களுக்கு அலமாரிகள் மற்றும் அடுக்குகளும் வழங்கப்படுகின்றன. இந்த அழகான தவறான உச்சவரம்பு மற்றும் தரமான பளிங்கு முடித்த உள்ளது. இந்த வீட்டின் சந்தை மதிப்பு சுமார் 22 லட்சம் ஆகும். இது வீட்டின் மற்றொரு படுக்கையறை. காற்றோட்டம் நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்கள் வழங்கப்படுகின்றன. உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகளும் வழங்கப்படுகின்றன. உங்கள் அனைவருக்கும் இந்த வீடு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நாங்கள் வெவ்வேறு வங்கிகளுடன் தொடர்புகளை கொண்டுள்ளோம். உங்களுக்கு சிறந்த வங்கியுடன் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் கடனை வழங்க முயற்சிப்போம். இந்த வீடு உங்களுக்கு பிடித்திருந்தால் முழு வீடியோவை பார்த்த பிறகு வீடு வாங்குவதற்கு எங்கள் அலுவலகத்திற்கு நேரடியாக செல்லலாம். அல்லது வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு விவரங்கள் மூலமாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்ஸ்டா ஐடி மூலம் எங்களை தொடர்பு கொள்ளும்போது தயவு செய்து உங்கள் பெயர், தொடர்பு எண் மற்றும் நீங்கள் ஆர்வமாக இருக்கும் வீட்டையும் வழங்க மறக்காதீர்கள். முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் வீடு வாங்குவதற்காக எங்கள் அலுவலகத்திற்கு நேரடியாக செல்லலாம். இப்போது வீட்டின் மொட்டை மாடி காட்சியை பார்ப்போம். நீங்கள் அனைவரும் இந்த வீட்டை விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை விரும்பவும், இந்த வீடியோவை பகிரவும், எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் மறக்காதீர்கள். இந்த வீடியோவை பார்த்த தங்கு மிகவும் நண்பர்கள். நண்பர்களே, உரிமையாளரின் தொடர்பு விவரங்களை நீங்கள் விரும்பினால் மேலும் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடலாம். உங்கள் வீட்டை விளம்பரப்படுத்த.